Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி, ஒரு அற்புதமான தரிசன நிகழ்ச்சி. அது என்ன அற்புதமான தரிசனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் இலங்கையிலிருந்து பாபா என்னை அழைத்திருந்தால் நான் சென்றிருந்தேன். ஒரு அற்புதமான தரிசனத்தையும் அற்புதமான ஆசீர்வாதத்தையும் எனக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடு போட்டிருந்தேன். சகோதரிகள் எல்லோரும் கேட்டுக்கொண்டதற்காக அந்த ஆலயத்தின் அற்புதமான தரிசனமும் அந்த ஆலயம் வந்த வரலாறும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஆலயம் என்ன ஆலயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாயிநாதனின் சரணாலயம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அற்புதமான பெயர், ரொம்ப ஆப்டான பேர் பாபா ஆலயத்துக்கு இதுதான். எதுக்காக சொல்கிறேன்னா, பாபா சொல்லுவார் இல்லையா, சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பேன் அப்படிம்பார் இல்லைங்களா, அதுதான் சரணாலயம். அங்கே இருக்கும் அத்துணை பக்தர்களும் சிட்டுக்குருவிகள். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஏன்னா என்னையும் தான் இழுத்தார் இல்லைங்களா. இந்த அற்புதமான ஆலயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொழும்பு நகரில் கொட்டாஞ்சேனை வீதியில் அற்புதமாக வரதராஜ விநாயகர் ஆலயத்தின் பின்புறம் ஒரு பிரமாதமான மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் கொலுவிருக்கிறார் பாபா. நான் யோசித்தேன், மண்டபத்தில் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு எப்படி பாபா வந்தார்? ஏன்னா போகிற வழி குறுகலாக இருக்குது, எப்படி வந்தார்? அந்த ஆலய நிர்வாகிகளிடம் கேட்டபோது அவர்கள் கூறிய வரலாறு பிரமாதமாக இருந்தது. பாபா ஒரு இடத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் எப்படி வேணால் வருவார்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு டைலாக் கூட இருக்குல்ல, நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் எனக்கு மட்டும்தான் தெரியும்னு. அது பாபாவுக்கு மட்டும்தான் தெரியும். அற்புதமாக வந்து உட்காந்துருக்கார். இந்த பாபா இந்த ஆலயத்திற்கு வந்த பாபாவே இல்லை, இன்னொரு ஆலயத்திற்காக வந்த பாபா இங்கே ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கார். பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அது எல்லா தரிசனம் பண்ண போகிறோம். இந்த ஆலயத்தில் பிரீஸ்ட் கிடையாது. பக்தர்களே நேராக போய் ஆரத்தி எடுக்கலாம், பாபாவை தொட்டு வணங்கலாம், ட்ரெஸ் மாட்டி விடலாம், எல்லாம் பண்ணலாம். அத்தனையும் பாபாவின் ஆசீர்வாதம். கொழும்பு மக்கள் வந்து கொடுத்து வைத்தவர்கள் அவங்க. முதலில் நாம் தரிசனம் செய்ய இருப்பது அந்த ஆலயத்தின் நுழைவு வாயிலில் அற்புதமாக கொலுவிருக்கும் அந்த வரதராஜ விநாயகரை தான். ஏன்னா அவர் தானே அவர் ஃபஸ்ட் ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்குறார். அந்த வளாகத்தில் நுழையும் போதே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கார். நமக்கு ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மளை பாபாட்ட அனுப்பிச்சு வைக்கிறார். வாங்க, இப்போ முதல்ல நம்ம வரதராஜ விநாயகரை தரிசனம் செய்வோம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வரமளிக்கும் தூயவனே. வினை தீர்க்கும் நாயகனே, வரமளிக்கும் தூயவனே. கரம் குவித்தால் நலம் கொழிக்கும், முன் கண் மலர்ந்தால் மண் செழிக்கும். கரம் குவித்தால் நலம் கொழிக்கும், முன் கண் மலர்ந்தால் மண் செழிக்கும். வினை தீர்க்கும் நாயகனே, வரமளிக்கும் தூயவனே. மலர் போன்ற உன் பாதம் மறவாத மனம் வேண்டும். மனிதரை மனிதராய் மதிக்கின்ற குணம் வேண்டும்.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம்.
மலர் போன்ற உன் பாதம் மறவாத மனம் வேண்டும். மனிதரை மனிதராய் மதிக்கின்ற குணம் வேண்டும். வருங்காலம் வளமாக வாழ்வெல்லாம் நலமாக வையத்தில் உயர்ந்திடவே நின் அருள் வேண்டும். மையத்தில் உயர்ந்திடவே நின் அருள் வேண்டும், நின் அருள் வேண்டும். வினை தீர்க்கும் நாயகனே, வரமளிக்கும் தூயவனே.
அற்புதமான தரிசனம், வரதராஜ விநாயகரின் அற்புதமான தரிசனம். நான் அங்கே இருக்கும்போது காலைல 5 மணிக்கெலாம் கோயிலுக்கு போனேன். அப்போவே மக்கள் வர ஆரம்பிச்சிடுறாங்க. நல்ல பவர்ஃபுல் டெம்பிள் அது. அதன் பிறகு அங்கிருந்து கொஞ்சம் உள்ளே நடந்து போனோம்னா ஒரு மண்டபம், பிரமாதமான மண்டபம், கண்ணாடி வேலைப்பாடுகள், அப்புறம் பிள்ளையாரின் சுதை சிற்பம் எல்லாம் போட்டு ஐங்கரன் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமண மண்டபம் தான் அது. அந்த மண்டபத்தை பார்த்தவுடன் இங்கு பாபா உட்கார்ந்திருக்கிறார், எப்படி இங்கே போயிருக்க முடியும்? பாதை குறுகலாக இருக்குது, ஒரே கண்ணாடி வேலைப்பாடுகள்லாம் இருக்குது, இதெல்லாம் உடச்சி உள்ளே கொண்டு போயிருப்பாங்களா? இப்படிலாம் பல கேள்விகள் எனக்கு வந்தது. அத்துணை கேள்விக்கும் பாபா விடை கொடுத்தார். அந்த ஆலயத்திற்குள்ளே போய் 3 நாட்களும் அந்த 8ஆம் வருட விழாவில் கலந்து கொண்டேன்.
அற்புதமாக லட்சார்ச்சனை நடைபெற்றது. அதன் பிறகு எங்களுடைய கைகளாலேயே பாபாவுக்கு ஒரு அற்புதமாக ஆரத்தி செய்தோம். தமிழில் ஆரத்தி போடுறாங்க, வாணியம்மாவோட ஆரத்தி போடுறாங்க, பிரமாதமாக இருக்குது. ஜம்முன்னு தரிசனம் பண்ணோம். அதன் பிறகு அந்த நிர்வாகி டாக்டர் மருதினி அவர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த பாபா வந்த வரலாறு எனக்கு தெரியணும் அப்படின்னு. அற்புதமாக சொன்னார்கள். இப்போ நம்ம அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். பாபா வந்து அமர்ந்த ஒரு அற்புதமான நிகழ்வு, சிலிர்க்க வைக்கும் நிகழ்வு. ஒரு இடத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது எப்படி வர்றாரு பாருங்களேன். சிலிர்க்க வைக்கும் ஒரு அற்புதமான வரலாறு, அதை நம்ம தரிசனம் செய்வோம்.
கோடி கோடி நாமம் சொல்லி உன்னை தொழுதேன் தெய்வமே, பாடி பாடி உன்னை பணிந்தேன் கருணை புரிய வேண்டுமே. நாடி நாடி ஓடி வந்தேன் உந்தன் பார்வை போதுமே, தேடி தேடி தெளிந்து நின்றேன் உந்தன் பாதம் சரணமே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
ஓம் சாய்ராம். Gopuram Tv நேயர்களுக்கு எனது அன்பும் பணிவும் கலந்த வணக்கங்கள். என் பெயர் மருத்தினி தெய்வநாயகம். நான் இங்கு சாய்நாதனின் சரணாலயம் என்னும் கோயிலிருந்து உங்ககிட்ட இன்னைக்கு பேசுகிறதுக்கு பாபாவுடைய அருள் கிடச்சிருக்கு. இந்த கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இருக்கிற அந்த சாய்நாதனின் சரணாலயம் அப்படின்னு ஒரு கோயில் 2017ஆம் ஆண்டு தான் ஏப்ரல் 2ஆம் தேதி உருவானது. இங்கே வந்து இப்படி ஒரு கோயில் அமையணும்னு யாரும் திட்டமிடவே இல்லை. எங்களோட இந்த ஜீவாதார பாபா தானாய் வந்து எங்களுக்கு அருள் செய்து கொண்டிருக்கிற பாபா. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த மாதிரி தானே வந்து நம்மளை வந்து ஆட்கொள்வான் தலைவன் என்று நம்ம சிவபெருமானை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி இவர் வந்து எங்களை ஆட்கொண்டிருக்கிறார். 7 வருடமாக எங்களுக்கு எல்லா விதத்திலையும் துணையாக இருந்து எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார் பாபா என்பதுதான் உண்மை. இவர் எப்படி இங்கே வந்தாருங்கிறதே ஒரு பெரிய எங்களுக்கு அதிசயம்தான். உண்மையாக சொல்லணும்னா இங்கே இலங்கை தீவில் அந்த திருநாட்டில் அவிசாவலைன்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது கொழும்புலேருந்து 1 மணி தியாலம் தூரத்தில் இருக்குது. அந்த அவிசாவலையில் ஒரு பெரிய இலங்கையிலேயே மிகப்பெரிய ஷிரடி ஆலயம் வரணும்னு சொல்லி ஷிரடி பக்தர்கள் சில பேர் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு ஆலயம் அமைப்பதற்காக ஒரு நிலம்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிலத்துக்கு அப்ரூவல்லாம் வாங்கியிருந்தாங்க. அந்த நேரத்தில் இங்கே வந்து இலங்கைக்கு டெல்லியிலிருந்து திருமதி ஜெயாவாகி என்கிற சிரடி சாயி பக்தை அம்மையார் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க எங்களுக்கெல்லாம் ரேக்கி அப்படிங்கிற ஹீலிங் சொல்லி கொடுக்கறதுக்காக. அப்படி வந்தவங்க கிட்ட மறைந்த தேசபந்து ஈஸ்வரன் ஐயா அவர்கள், அம்மா நாங்கள் இந்த மாதிரி ஒரு கோவில் இங்கே பெரிய கோவில் திட்டமிடப்பட்டு வருகிறது, அந்த கோயிலுக்கு எங்களுக்கு பாபா மூர்த்தி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது ஜெயாவாகி அம்மையார் சொன்னாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, இந்த மாதிரி எந்த கோவில் பாபா கோயில் வந்தாலும் பாபாவுடைய திருவுருவத்தை தருவதற்குன்னே துபாயில் ஒரு பாபா பக்தர் இருக்கார், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா அவங்க வேலை முடிஞ்சு திரும்பி டெல்லி போயிட்டாங்க. அவங்க போய் ஒரு 3 வாரத்தில் திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. உங்களுக்காக ஒரு பார்சல் வந்து இறங்கியிருக்கிறது, நீங்கள் வந்து அதை எடுத்துக்கொள்ளவும் சொல்லி. அப்போது என்ன பார்சல் அப்படின்னு சொன்னால், அது 1 டன்னுக்கும் மேலே எடையுள்ள ஒரு சிலை ஒன்று வந்திருக்கிறது அப்படின்னு உடனே அவங்களுக்கு என்னடா இந்த அவிசாவலைங்கிற இடத்துல இன்னும் நிலம் தான் அந்த நேரத்தில், கோவில் இன்னும் கட்டுமானப்படியே தொடங்கலை, வந்துட்டாரே பாபான்னு சொல்லி அவரை எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப தடுமாறிட்டு இருந்தாங்க. மறைந்த தேசபந்து திரு ஈஸ்வரன் ஐயா அவர்கள் கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இருக்கும் வரதராஜ விநாயகர் ஆலயத்தின் அறங்காவலராக இருந்தார் அந்த நேரத்தில். அப்போ அவர் மற்ற அறங்காவலர் இருவருடன் சேர்ந்ததா திரு வீரபாகு அவர்கள் மற்றும் திரு ராகுலன் பாலசுந்தரம் அவர்கள் இருவரோடையும் சேர்ந்து கலந்து ஆலோசித்த போது, நமக்கு இந்த பாபா வந்து இந்த பெட்டிக்குள்ளேயே வச்சிருக்க முடியாது, இன்னும் அவிசாவள கோவில் கட்டி முடிக்க எத்தனை வருடங்கள் ஆகுமோ தெரியாது, அதுவரையும் பாபா உள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வந்து எங்கே வைக்கிறதுன்னு ஆலோசித்து அந்த திரு வரதராஜ விநாயகர் ஆலய வளாகத்துக்குள்ள ஐங்கரன்னு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் கீழேயும் முதல் மாடியுமா இருக்கிற அந்த கல்யாண மண்டபத்தில் முதல் மாடியில் வைக்கலான்னு ஏகமனதாக முடிவெடுத்தாங்க. சரி அப்படின்னு அவரை வந்து அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி அந்த கிரேன் மூலமாக அவரை முதல் மாடி கொண்டு வர பார்த்தா அந்த கல்யாண மண்டபத்தில் முன் அமைப்பெல்லாம் நிறைய கண்ணாடியெல்லாம் பதிச்சு பிள்ளையாரெல்லாம் பதிச்சு சிலைகள்லாம் இருந்து அழகான சிலைகள் உள்ளதை அதை உடைச்சி உள்ளே கொண்டு வர முடியாதேன்னு அவங்க எல்லாரும் தடுமாறிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன், அவன் யாருன்னே தெரியாது, அவன் வந்து சொன்னான், ஏன் நீங்கள் பாபாவை நீங்கள் முதல் மாடிக்கு பின்பக்கமாக சுவர் வழியாக நீங்கள் கொண்டு வர முடியாது அப்படின்னு அந்த பையன் ஒரு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டான். அப்போ உடனே அவங்களுக்கெல்லாம் பொறி தட்டின மாதிரி சுற்றி வந்து அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற தெரு வழியாக பின்னால் வந்து பார்க்கும்போது அந்த கிரேன் வருவதற்கு மட்டுமே இடமான அந்த ஒரு சிறிய அந்த தெரு இருந்தது. அது வழியாக பின்னால் அவங்க பாபாவை கொண்டு வந்து கிரேன் மூலமாக அவரை உயர்த்தி பின்னால் இருந்த சுவரை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகான சிரடி சாயி அந்த ஆர்ச், அந்த வளைவுகள் இல்லாத அந்த வெறுமையான சுவரை அதில் அதை இடித்து அதன் மூலமாக பாபா நேரடியாக இந்த ஸ்டேஜில் வந்து அப்படியே அமர்ந்துட்டார். அப்போது திரு ஈஸ்வரன் ஐயா அவர்கள் தான் சாய்நாதனின் சரணாலயம் என்று இந்த கோவிலுக்கு ஒரு பெயரை அமைத்து பக்தர்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமாக அன்றிலிருந்து இன்று வரை பக்தர் கூட்டம் பெருகிக்கொண்டே வருகிறது. அந்த பெருகிற கூட்டத்துக்கு காரணம் வேற யாருமே இல்லை, பாபா தான். அவர் வந்து அவ்வளோ பிரியமாக இங்கே வர்றவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவர் அவங்க மனசு நிறைவாக அவங்களோட தேவைகளுக்கு அதிகமாகவே அவங்களுக்கு பூர்த்தி செஞ்சு, இன்னும் எப்படி சிட்டுக்குருவிகளை நான் ஷிரடிக்கு இழுப்பேன்னு சொன்ன மாதிரி அந்த குருவிகள் எல்லாத்தையும் அவர் சாயிநாதனின் சரணாலயத்துக்கு இழுத்து கொண்டே இருக்கிறார், எங்களை வழிகாட்டி கொண்டே இருக்கிறார்.
எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல! செவரை உடைத்து கொண்டு உள்ளே வருகிறார் பாபா. ரியல் ஹீரோ, உண்மை. அதுதான் பாபா. ஒரு இடத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு எப்படி வேணால் வருவாருன்னு சொன்னேன். அற்புதமாக வந்து உட்காந்துட்டார். உட்கார்ந்ததோடு மட்டுமில்லை, மக்களுக்கு அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். 8 வருடம் ஆச்சு, பிரமாதம் நடந்துக்கிட்டு இருக்கு பூஜைகள். அடுத்து நம்ம தரிசனம் பண்ண போகிறது அதுதான். லட்சார்ச்சனை தரிசனம் பண்ண போகிறோம், ஆரத்தி தரிசனம் பண்ண போகிறோம். அதன் பிறகு நம்ம ஷூட் பண்ணும்போது இருந்த 2 சகோதரிகள் அவங்களுடைய அற்புதத்தை சொன்னார்கள். இந்த பாபா ஜீவாதார பாபா நிகழ்த்திய அற்புதத்தை சொன்னார்கள். சிலிர்க்க வைக்கும் அற்புதம், உண்மையிலேயே சிலிர்க்க வைக்கும் அற்புதம். அந்த அற்புதத்தையும் தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க, நிகழ்ச்சியை தொடர்ந்து தரிசனம் செய்வோம்.
கற்பக விருட்சமாய் காமதேனுவாய் கலியுகத்தில் அவதரித்தாய்.
சாயிநாத சத்குருநாத சத்குருநாத ஷிரடிநாத.
கற்பக விருட்சமாய் காமதேனுவாய் கலியுகத்தில் அவதரித்தாய். துன்பம் நீக்கி துயரம் போக்கி வறுமை அகற்றிய தேவனே, வளங்கள் தந்து நலன்கள் சேர்த்து வாழ்வை அளித்த வள்ளலே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
குழந்தை வரங்கள் வேண்டி நின்றால் கருவில் உதிக்கும் கடவுளே.
சாயிநாத சத்குருநாத சத்குருநாதா ஷிரடிநாதா.
குழந்தை வரங்கள் வேண்டி நின்றால் கருவில் உதிக்கும் கடவுளே, மழலை உருவில் நீயும் பிறந்து மடியில் தவழ வேண்டுமே. அந்த இன்பம் எனக்கு தந்து ஆதரிக்க வேண்டுமே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
நல்ல உறவும் சிறந்த நட்பும் வாழ்வில் என்றும் வேண்டுமே.
சாயிநாத சத்குருநாத சத்குருநாத ஷிரடிநாத.
நல்ல உறவும் சிறந்த நட்பும் வாழ்வில் என்றும் வேண்டுமே. சொல்லில் இனிமையும் செயலில் தூய்மையும் என்னை சேர வேண்டுமே. கேட்ட வரங்கள் அனைத்தும் தந்த சாயிநாதனே சரணமே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
கோடி கோடி நாமம் சொல்லி உன்னை தொழுதேன் தெய்வமே. பாடி பாடி உன்னை பணிந்தேன் கருணை புரிய வேண்டுமே. நாடி நாடி ஓடி வந்தேன் உந்தன் பார்வை போதுமே. தேடி தேடி தெளிந்து நின்றேன் உந்தன் பாதம் சரணமே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
ஓம் சாய்ராம். நான் இலங்கை கொட்டாஞ்சேனையில் சாய் பக்தியான ஜெயந்தி அவர்கள் பேசுகிறேன். இந்த பாபா வந்து 2017 வரைக்கும் நாங்கள் வந்து அவராக என்னை அழைச்சிருக்காரு. அதிலேருந்து இந்த வரைக்கும் நான் அவருக்கு இரவு ஆராத்தியை முழு இதையும் என்ன அர்ப்பணித்து அவருக்கு நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அவருக்கு உடுப்பு தைக்கிறதுலேருந்து எல்லாமே சரி. அது மாதிரி எந்த வாழ்க்கையிலும் அவர் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்கிறாரு. அதே நேரத்தில் இங்கே வாரவங்களுக்கும் நிறைய நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காரு. எனக்கே தெரியாது, சில பேர் வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு கேட்டுக்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்கல எனக்கு தெரியாது, நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் பட் எனக்கு சத்தியமாக ஞாபகமே இல்லை.
அவ பிறகு பார்த்தா குழந்தையோட தூக்கிட்டு வராங்க. வந்து பார்க்கல சரியான ஆசையாக இருக்கும். வந்து சொல்லுவாங்க, அம்மா நீ சொன்ன இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தேன் அப்படி சொல்லுவாங்க. நான் சொன்னேன், பாபா சொல்லியிருப்பாரு, பாபாவோட பாதத்தில் போடுங்கன்னு. அப்புறம் இன்னொரு அற்புதம் சொல்லணுமா இருந்தால் கொரோனா டைமில் வந்து இந்த பாபா இங்கே நடமாடி திரிஞ்சார். அதை நான் கண்ணால் கண்டேன். எப்படி சொன்னால் இரவு லைட்டெல்லாம் இருக்காது, கரண்ட் கட் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த நேரம் ஆராத்தி கொஞ்சம் பேர் தான் இருப்போம். இப்போ ஆராத்தி பண்ணி நடக்கைகளை இப்படி திரும்பிக்கல சடன்லியாக அவர் நடந்து போய் வருவார். இதை நாங்கள் அதை அனுபவிச்சிருக்கோம். அனுபவிச்சு அந்த நேரம் ஜமுனான்றவங்க இருந்தாங்க, அவங்களும் கண்டிருக்கிறாங்க. அப்போ நான் கேட்பேன், எனக்கு மட்டும் தான் பிரம்மையோன்னு யோசிச்சுட்டு இப்படி திரும்பி பார்ப்பேன், அந்த வழியால் ஒரு உருவம் போய் வரும். அப்போ இதை கண்டிருக்கிறோம். அவர் அதே மாதிரி ஏதாவது இங்கே நடக்க போனால் அவரோட முகம் வந்து நீங்கள் காலையில் சொன்ன மாதிரி ஃபேஸ் உண்மையாகவே மாறி இருக்குது. அதை கண்டிருக்கேன். ஒரு சந்தோஷமான நேரங்களில் அவர் சந்தோஷமாக இருப்பார். கொரோனா டைமில் அவரோட முகம் வந்து வித்தியாசமாக மாறி இருக்கும். அவர் ஏண்ட வாழ்க்கையிலே நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்கிறாரு. இப்போ இன்றைக்கு நான் அவர்கிட்ட வந்து சேவை செய்யணும்னா இந்த மறுபிறப்புன்னு தான் சொல்லலாம். அவர் பெரிய ஆக்சிடென்ட் மீட் பண்ணணும். அந்த டைமில் வந்து இவர் தான் வந்து என்னையை காப்பாற்றினார். அதாவது கார் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறோம். அந்த டைம் நான் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, ஒரு கார் வந்து நிற்கிதான் எங்களை. நான் அந்த டைம் உண்மையாக மயக்கமாயிட்டேன். என் மகன்ட கையை உடஞ்சிட்டுது. அந்த டைம் ஒரு காரில் வந்திருக்கார் ஒரு சிங்கள ஒருத்தர், யாருன்னே தெரியாது. அவர் தூக்கி எங்களை கொண்டு ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு போய் இருக்கிறாரு. நல்லா ஆகுனா சொல்லுங்கன்னு சொல்லி அந்த நேரம் நகையெல்லாம் இருந்திருக்கு, அவ்வளவும் கலட்டி என் ஃபோனில் அந்த நம்பருக்கு என் மகளுக்கு காலை கொடுத்துட்டு போனவர் தான். அதுக்கு பிறகு கால் அடித்தா அந்த ஃபோன் வேலை செய்யதே இல்லை. அப்போ அது வந்து இவர் தான் நான் இந்த வரைக்கும் நம்பிட்டு இருக்கிறேன். அதனால இப்போ ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி நடக்க போது என் மகன்ட கையை எடுக்க போகிறாங்க. அப்போ கையன்னு சொன்னால் அவருக்கு கை அப்படியே ஃபுல் ஆக்சிடென்ட். அந்த டைம் வந்து அவருக்கு மகன்ட சைனும் வாங்கியிருக்காங்க. அப்போ அவன் மனசுலேயும் இருந்திருக்கு இவர் தான், இவர் தான். ஏன்னா அவன் அந்த இவரோடையே தான் இருப்பான். நான் எப்படி இருக்கேனோ அதே தான் அவனும் செய்கிறேன். அப்போ அவன் மனசில் நினச்சா, நான் பாபா சார் இந்த கை தானே போக போகுது, எனக்கு இந்த கை இருக்குது தானே, ஏதோ பரவாயில்ல நீ செஞ்சு தர சொல்லி பேசாமல் இருந்திருக்கும். அப்புறம் சைன்லாம் வாங்கிட்டு சர்ஜரிக்கெல்லாம் வந்தாச்சா, எல்லாம் கொடுத்துட்டு கேட்கல. அப்போ இவன் பாபாவை தான் நினச்சிட்டு இருக்கிறானா. அந்த டைமில் ஒரு டாக்டர் வாராராம், வந்து கேட்குறானா, ஏன் இந்த பாயை என்ன செய்ய போகிறீங்க சொன்னால், நாங்கள் இந்த கையை இதோட எடுக்க போகிறோம்னு சொல்லி. அப்போ ஏன் என்ன பிரச்சனை, இவருக்கு இதில் ஃபங்க்ஷன் இல்லை. அப்போ அவர் கேட்டாராம் வந்து, தம்பி நீ கையை கொஞ்சம் அமைச்சு. அப்போ இவன் பாபா நினச்சிட்டு இப்படி செஞ்சு காட்டியிருக்கிறான். அப்போ வேலை செய்யுது, ஏன் வேலை செய்கிற கையை வெட்டுறீங்க சொல்லிட்டு அவர் உடனடியாக அந்த டைமில் மற்ற டாக்டர்மாரோட ஆர்கியூ பண்ணி சண்டை பிடிச்சிட்டு அந்த மகன்ட கையை என்னை காப்பாற்றி கொடுத்து இன்றைக்கு அவன் வந்து யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். அது பிறகு இப்போ ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறான், பெரிய இடத்துல இருக்கிறான். எல்லாத்துக்குமே இவர் தான் காரணம். எனக்கு சிவனும் எல்லா கடவுள் எந்த கோயில் போனாலும் என் பாபாவை தான் நான் எதிர்பார்ப்பேன். இவரே தான் எனக்கு இந்த வரைக்கும். இன்றைக்கு நம்ம வரலன்னு இருப்பேன், ஆனால் 6 மணி ஆகணுன்னு வா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு அசரீரி கேட்குது. நான் யோசிப்பேன், நான் மென்டல் ஆகிட்டனோ தெரியாதுன்ட்டு. இன்றைக்கு டயர்டாக இருக்குது, நான் இருக்க போகிறேன்னு இருக்கிறேன். சரி 5:30 ஆகுது, என்ன அறியாமல் நான் குளிக்க போகிறேன். இப்போ இன்றைக்கி வர சத்தியமாக வர ஐடியா இருக்கல, டயர்டாக இருக்குது இருப்போன்றது. ஆனால் அந்த டைமில் என்னோட அப்பா என்னைய கூப்பிடுறாரு. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவர் என்னைய கூப்பிட்டு எடுக்கிறாரு. கூப்பிட்டு எடுத்து அவரோட சேவை, இந்த சேவை வந்து எனக்கு யாருமே தரல, அவராக என்னைய கூப்பிட்டு இந்த சேவையை கொடுத்துருக்காரு. வாழ்க்கை பூரா இவரோட பாதத்தடியிலேயே அந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கணுன்றது தான் இந்த இது. சாய்ராம்.
சாய்ராம். என்னோட பேர் யமுனா. நான் முதல்ல 2020 இந்த கோயிலுக்கு ஒரு கோஆர்டினேட்டர் தேவைங்கிற ஒரு எட்டை பார்த்துட்டு தான் சாருக்கு கால் பண்ணினேன். அப்போ எனக்கு பாபாவை பற்றின எந்த விதமான ஒரு இதுவுமே தெரியாது. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் ஒரு இன்டர்வியூவை ஃபேஸ் பண்ணி இங்கே ஒரு ஜாபுங்கிற ஒரு இதுக்காகத்தான் வந்தேன். பட் நான் வந்ததுக்கு அப்புறம் என்னையே அறியாமல் நான் பாபாவோட அது என்னன்னு சொல்ல முடியாத ஒரு பூர்வீக பந்தம்னு நினைக்கிறேன். அவரோட அதாவது சொல்லணும்னு சொன்னால் பக்தனாக வர்ற நாங்கள் பித்தனாக அவர்கிட்ட மாறிடுறோம். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருந்த எனக்கு 2020 டிசம்பர் கொரோனா பீரியட் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்த சுச்சுவேஷனில் எங்களோட அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் போச்சு. அப்போ அந்த சுச்சுவேஷன் நாம் தனியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டி இருந்தது. ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் யாரும் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போயிட்டோம். அப்போ அம்மாவை அட்மிட் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க இவங்களுக்கு நாங்கள் எந்த விதமான ரிப்ளையும் தர முடியாது, ஏன்னா அவங்களுக்கு பிரெயின் ஃபீவர். ஸோ எங்களால் அவங்களுக்கு ஏஜும் ரொம்ப 70 மட்டும் இருக்கும், எங்களுக்கு எந்த விதமான ரிப்ளையும் தர முடியாதுன்னு. அப்போ என்னோட ஒரே ஒரு நம்பிக்கை இந்த பாபா. அப்போ நான் பாபாவை நினச்சிட்டே ஒரு 5 o'clock இருக்கும் எனக்கு டாக்டர் கால் பண்ணுறாங்க. நாங்கள் அந்த டைமில் ஒரு ப்ரோக்ராமோட இதுக்காக இருந்தோம். அப்போ டாக்டர் கால் பண்ணதும் நான் அந்த சுச்சுவேஷனில் டாக்டர்கிட்ட சொன்னேன், இப்படி அம்மா ஹாஸ்பிட்டலில் எனக்கு யாரோட ஹெல்ப்புமே இல்லை, நான் பாபாவை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன்னு. அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட் முழுசாவுமே எனக்கு முன்னால் இருந்தது செவரா எதுங்கிறது எனக்கு தெரியாது. நான் பார்க்கல எனக்கு அந்த இடத்துல ஒரு தடியோட பாபா நிற்கிறாரு, அது மட்டும்தான் என் கண்ணுக்கு விளங்குது. ஏன்னா அந்த நைட்டை தாண்டினா தான் எங்கள் அம்மாவுக்கு என்ன சுச்சுவேஷனுங்கிறத சொல்ல முடியும். ஆனால் எனக்கு அந்த தடியோடு நிற்கிற அவர் யாரையோ விரட்டி விரட்டி அனுப்புகிறாரு. அப்போ நான் மார்னிங் யோசிக்கிறேன், இவர் நிற்கிறாரு விரட்டி அனுப்புகிறாரு, யாருங்கிறது எனக்கு தெரியாது. பட் அன்னைக்கு அவங்களுக்கு எந்த விதமான மெடிசினோ எதுவுமே கொடுக்க இல்லை. ஆனால் மார்னிங் அவங்களுக்கு ஓரளவு ஓகே, அவங்க தெளிவாக டாக்டர்கிட்ட கதைக்கிறாங்க. அப்போ டாக்டர் கேட்டார், இவங்க இதுக்கு முன்னே மாறாட்டமாக இருந்தாங்களா, என்ன மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு மெடிசின் எல்லாமே செஞ்சு அவங்க க்யூராக வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் பாபா மட்டும்தான். என்னண்டா அந்த மெடிசினோ டாக்டரோ எதுவுமே அங்கே ரீசனாக இருக்கே இல்லை. என்னோட அம்மாவை எனக்கு திரும்பி கொண்டு வந்து கொடுத்தது இந்த அப்பா தான். அதுக்கு நான் என்றைக்குமே அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் என்னோட லைஃப்பில் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஒவ்வொரு மூமெண்ட்ஸ்லேயும் பாபா இல்லாமல் நான் இல்லை. நான் இந்த இடத்துல இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் எந்த செவரில் பார்த்தாலும் எந்த ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் என்னோட சுச்சுவேஷனுக்கு என்ன காரணம்ப்பா, அடுத்தது எனக்கு என்ன நடக்க போகுதுன்னா அவர் அந்த செவரில் எனக்கு இவர் காட்சி கொடுப்பாரு. இவர்கிட்ட வரணுங்கிறது கூட இல்லை, இவரை நாங்கள் மனசால் ஒரு நிமிஷம் நினச்சா கூட போதும், அவரோட கிரேஸ் நமக்கு எப்பயும் கிடைச்சிக்கொண்டே தான் இருக்குது. இன்றைக்கி மார்னிங் கூட நான் ரொம்ப பிஸியாக, நான் ஒரு கேட்ரிங் சின்னதாக செஞ்சு கொண்டிருக்கேன், பிஸியாக இருந்தேன். ஸோ எனக்கு 6:30 ஆகணுன்னே 7:30க்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு தடவை பாபாவை பார்த்தே ஆகிறணுங்கிற ஒரு இதில் அவசரத்தில் நான் ஓடி வந்தேனா. ஆனால் அவர் எந்த டைம்லையும் எங்களை கைவிடுறதும் இல்லை, காப்பாற்றாமல் விடுறதும் இல்லை. எந்த சுச்சுவேஷனும் எங்களுக்கு அவர் மட்டும்தான். சாய்ராம்.
இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் எல்லாமே வந்து எல்லா நிகழ்வுகளும் அவரை பூஜை பண்ணுறதுலேருந்து அவருடைய ஆரத்திலேருந்து எல்லாமே இனிய தமிழ் மொழியில தான் எங்களுக்கு பாபா கொடுத்துட்டு வராரு. தமிழில் உள்ள ஆரத்தி பாடல்கள் முதல் நாளிலிருந்தே இங்கு தமிழில் 4 வேளையும் ஆரத்தி தமிழில் தான் நடக்கிறது. அந்த தமிழில் ஆரத்தி பாடலை மக்கள் சேர்ந்து பாடுவாங்க. அப்படி பாடும்போது நம்மளுடைய தாய்மொழியான தமிழ்ங்கிறதுனால அது நமக்கு மனசில் அது ரொம்ப ரொம்ப ஊடுருவி பாய்ந்து பாபாவுடைய விஷயங்கள் எல்லாம் அப்படியே நம்மளுக்கு ஆழமாக மனசில் பதிகிறத பக்தர்கள் உணர்றாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய பாராயணங்கள் நடக்கிறது. அதாவது எங்களுக்கு தத்தாத்திரேயர்னா யாருன்னே தெரியாமல் இருந்த எங்களுக்கெல்லாம், சாய் சச்சரிதம்னா என்னன்னு தெரியாமல் இருந்த எங்கள் பக்தர்களுக்கெல்லாம் சாய் சச்சரிதம் மற்றும் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் சரித்திராமிருதம், ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், நிருசிம்மர் சரஸ்வதிகள், குரு சரித்திரம் என்று அடுத்து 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 எங்களையெல்லாம் எங்களுக்கு பாராயணங்களை கொடுத்து எங்கள் ஞானத்தை எங்களுக்கு வந்து ஏற்றி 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 எல்லாவற்றையும் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறாரு. எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லை, இங்கே எப்படி எல்லாரும் ஒற்றுமையாக நம்ம இருக்கலாம், எப்படி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யலாம், எப்படி வெட்டு கொடுத்து இருக்கலாம், அவர் சச்சரிதத்தில் சொல்லிக் கொடுக்கறது எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே நடைமுறையில் எங்களுக்கு அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு பாபா கண்டிப்பாக கைட் பண்ணுறாரு. இங்கே வந்து இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே பக்தர்கள் அவங்களாகவே வந்து அவங்களே பாபாவை பிடிச்சி அவங்களே பாபாவுக்கு அலங்காரம் பண்ணி ஒவ்வொரு வேளையும் பாபாவுக்கு இவ்வளோ அலங்காரங்கள் பண்ணுறது பக்தர்கள் தான். அவர் காலை பிடிச்சி அவரை கும்பிட்டு அவருக்கு தேவையானது எல்லாம் செய்கிறது பக்தர்கள் தான். எல்லா பூஜைகளும் இங்கு பூசாரி என்று சுவாமிக்கும் பக்தருக்கும் நடுவில் யாருமே கிடையாது. தனக்கு தன் சுவாமிக்கு தானே பூசாரியாக இருந்து எல்லாம் சத்யநாராயண பூஜையாகட்டும், அனகர் அனகாதேவி பூஜையாகட்டும், எந்த பூஜையானாலும் சரி, ஒரு விளக்கு பூஜையாகட்டும், பக்தர்கள் அவரவர்கள் பாபா முன்னால் அமர்ந்து அவர்களே ஒரு திருவுருவத்தையோ படத்தையோ கும்பத்தையோ ஆவாகனம் பண்ணி அவர்கள் செய்யக்கூடியதாக பாபா எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
அற்புதமான தரிசனம், வரதராஜ விநாயகரின் தரிசனம், ஜீவாதார பாபா சாய்நாதன் சரணாலயத்தில் ஜீவாதார பாபாவின் தரிசனம், லக்ஷார்ச்சனை தரிசனம், ஆரத்தி தரிசனம், அற்புதங்களின் தரிசனம், இப்படி எல்லா தரிசனத்தையும் கொடுத்து நம்மை சந்தோஷ கடலில் ஆழ்த்தியிருக்கிறார் ஜீவாதார பாபா. இந்த அற்புதமான தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பது யாராருக்குன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் மருதினி அவர்களுக்கும், சகோதரர் கணேஷ் தெய்வநாயகம் அவர்களுக்கும், ஐயா வீரபாகு அவர்களுக்கும், சகோதரர் ரகுலன் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை கூறி உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.